வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் இருபது சனிக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. மாலத்தீவு அருகே ஒரு காற்று சுழற்சி தொடர்ந்து வலிமையாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. இது இலங்கைக்கு குளிரையும் மேகமூட்டத்தையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கு. அவ்வப்பொழுது வலிமையான காற்றையும் கல்முனை மற்றும் அதோட அதாவது இலங்கையோட தென்கிழக்கு முனையில் ஏற்படுத்தி கொண்டிருக்கு. இது தவிர தமிழ்நாட்டிற்கு குளிரை மட்டுமே, அதாவது வட இந்திய நிலப்பகுதி வழியாக வடதுருவ குளிரலை வந்து பயணிக்கிறது. இதனால குளிர் மட்டுமே. அதே போல நேற்றைக்கு நேற்று முன்தினமெல்லாம் சவுதி அரேபியா யுஏஇ ஏற்படுத்திய வெள்ளம் தற்பொழுது ஈரான் மற்றும் ஈராக்கில் ஏற்படுத்தி ஈரான் மற்றும் ஆப்கானிஸ்தானில் தற்பொழுது வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கு. இது யுஏஇ வெள்ளத்தை விட அதிகமாக தான் இருக்கு, வெளியே வரவில்லை. ஆப்கானிஸ்தானோட ஆக்ர உள்நாட்டு போர் நடைபெற்று கொண்டிருக்கூடிய வடக்கு பகுதியில், ஆப்கானிஸ்தான் வடக்கு வடமேற்கு பகுதி மற்றும் ஈரான் பகுதியில் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கு. இது பாகிஸ்தான் பகுதிக்கு வந்து இமயமலை பகுதிக்கு வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். இது இப்பொழுதைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இது இமயமலை பகுதிக்கு வரும்பொழுது கொஞ்சம் அப்படியே படிப்படியாக வரக்கூடிய கிறிஸ்துமஸுக்கு பிறகு பனியோட தீவிரம் குறையும். ஆக மேற்கத்திய இடையூறு வந்ததும் கொஞ்சம் பனியோட தீவிரம் குறையும். அப்போ நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கு தெற்கு தெற்கே இருக்கக்கூடிய நிலம் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் தென்னரை கோளத்தில் இருக்கக்கூடிய நிகழ்வு கொஞ்சம் மேற்கு நோக்கி நகர்ந்து இமயமலை குளிரையும் தன் பக்கம், அதாவது அரபிக்கடல் வழியாக கட்டுப்படுத்தி ஈர்த்து சென்றுவிடும். இதனால இந்திய பெருங்கடலோட நிலநடுக்கோட்டு பகுதியில், அதாவது வட அரைக்கோள பகுதி தற்பொழுது மாலத்தீவில் இருக்கிறது இல்லாமல் மேலும் ஒன்று சுமத்ரா தீவு அருகே ஒன்று நீடித்து கொண்டிருக்கு. வரிசை கட்டி நிற்கக்கூடிய காற்று சுழற்சி எல்லாம் ஒன்றிணைந்து சுமத்ரா தீவு அருகே தீவிரமடைந்து மெல்ல தமிழ்நாடு மற்றும் இலங்கையை நோக்கி நகர்ந்து வரும். இது நகர்ந்து வரும் பொழுது கிறிஸ்துமஸ் வரைக்கும் இந்த அமைப்பு அங்கே தான் இருக்கும். அதனால பனிப்பொழிவை கொடுத்துட்டே இருக்கும். கிறிஸ்துமஸுக்கு அப்புறம் மெல்ல நகர நகர மேகமூட்டங்கள் சாதகமாகும். மேகமூட்டம் வந்தால் அப்போ என்னாகும்? உறைபனி என்பது மாறி குளிர்பனியாக மாறும். மேகமூட்டங்கள் வரும். அப்போ கிறிஸ்துமஸ் அன்னைக்கும் கிறிஸ்துமஸ் அன்னைக்கு அடுத்த நாளும் கிறிஸ்துமஸ் அன்னைக்கு கொஞ்சம் குளிர் இருக்கும், ஆனால் மேகமூட்டங்கள் இருக்கும். ஆனால் உறைபனி என்பது நேற்றைக்கு மைனஸ் ரெண்டாக இருந்துச்சு, இன்னைக்கு மைனஸ் ஒன்னாக இருக்குது. இன்றைக்கு மைனஸ் ஒன் அல்லது ஜீரோவாக இருக்கும். இன்னைக்கு நாளைக்கு மைனஸ் ஒன்று ஜீரோவாக இருக்கும். வரக்கூடிய நாள்ல எல்லாம் அப்படியே ஜீரோவாகவே இருக்கும். அதுக்கப்புறம் கிறிஸ்துமஸ் அன்னைக்கு ஜீரோவிலிருந்து ப்ளஸ் ஒன்னாக மாறிடும். கிறிஸ்துமஸ் அன்னைக்கு அடுத்த நாள் நீலகிரி மாவட்டத்துக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறது நீல அடுத்தது கிறிஸ்துமஸ் அன்னைக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஒன் என்பது ப்ளஸ் டூ ஆயிரும். அப்புறம் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் வெப்பநிலை கூடும், மேகமூட்டங்கள்லாம் வரும். உறைபனி என்பது குளிர்பனியாக மாறும். எப்போ இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து மேகம மேகமூட்டங்கள் வரும். இருபத்தி ஆறே தூறல் கொடுக்கலாம். இலங்கைக்கு கண்டிப்பாக இருபத்தி நாலுலேருந்தே தூறல் தெரியுது. இருபத்தி நாலாம் தேதியே மேகமூட்டங்கள் லேசான மழையெல்லாம் தெரியுது. பெரிய மழை இல்லைன்னா கூட இருபத்தி நாலாம் தேதி இருபத்தஞ்சி மிதமான மழை கூட தெரியுது ஆங்காங்கே. ஆனால் கிறிஸ்துமஸுக்கு அப்புறம் இலங்கைக்கு மழைப்பிடிப்பு படிப்படியாக அதிகரிக்கும். தமிழ்நாட்டிற்கு தூறலை கொடுக்கும் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும், இருபத்தி எட்டு மிதமான மழைப்பொழிவாக மாறிவிடும், இருபத்தொன்பது முப்பது முப்பத்தி ஒன்றாம் தேதி கனமழையாக மாறிவிடும். நிகழ்வு நெருங்கி வந்துடும். அப்புறம் ஜனவரி அஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த நிகழ்வு நகரும் நாட்களாகும். ஆகவே ஜனவரி ஐந்து வரை தமிழ்நாடு ஊடாக எங்கே அது விலகி சென்றாலும் நாம் சொல்றது ஒன்றே ஒன்று தான். கடந்த ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைக்கு வரையப்பட்ட படத்தையே மறு வெளியீடாக இன்றைக்கு பதினைந்தாவது நாள் கழித்தும் வெளியிட்டு கொண்டிருக்கிறேன். ஆகவே வேற மாற்றத்திற்கு வழியே இல்லை. ஏனென்றால் இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதியிலையும் குமரி கடற்பகுதியிலையும் கேரளாவை ஒட்டியுள்ள, அதாவது கேரளா மற்றும் லட்சத்தீவை ஒட்டியுள்ள கட லட்சத்தீவு சுற்றுவட்டார கடற்பகுதியிலையும் தான் வெப்பம் அதிகமாக இருக்குது. வெப்பம் அதிகமாக எல்லா இடத்துலையும் இருந்தாலும் இங்கே நீரோட்டம் வலுவாக இருக்குது. வெப்பம் குறைந்தாலும் ஏற்றுவதற்கு நீரோட்டம் சாதகமாக இருக்குது. தமிழ்நாட்டின் இலங்கையை ஒட்டியுள்ள கடற்பகுதி மன்னார் வளைகுடா, இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி, குமரி கடற்பகுதிக்கு இது வந்து தான் ஆகும். அது மாலை அது வந்து சுமத்ரா தீவிலிருந்து நெருங்கி வந்து விலகி போனாலும் நாம வரைபடத்தில் வரைந்தபடி விலகி போனாலும் மீண்டும் திரும்பி இங்கே தான் வரும். எங்கே சென்றாலும் இறுதியில் வரக்கூடிய நிடம் அது இலங்கை மற்றும் தென் தமிழ்நாடாக இருக்கும். அதனால தான் நாம் கண்டிப்பாக வரும் வரும்னு சொல்லிகிட்டே இருக்கோம். ஆகவே மாதிரிகள் இல்லவே இல்லை என்று பருவமழை முடிந்து விட்டது என்று காட்டப்பட்டது. நாம் சொல்லிட்டே இருந்தோம், உண்டு உண்டுன்னு சொன்னோம். இப்போ காட்டு காட்டி விட்டார்கள். அப்போ பருவமழை இருக்கிறது என்று தான் உங்களுக்கு புரிந்திருக்கணும். அப்போ நம்ம சொன்னபடி அது அமையும் என்பது உங்களுக்கு புரிதல் வேண்டும். கண்டிப்பாக விலகி செல்வது போல் இப்போ காட்டிட்டு இருந்தாலும் போய் திரும்பி மீண்டும் வரும். அது எங்கே போனாலும், அது எவ்வளவு தூரம் விலகி போனாலும் போய் மீண்டும் எங்காவது போய் கிழக்கு நோய் முட்டி மோதி மேற்கு நோக்கி திரும்பும், வடக்கு நோய் முட்டி மோதி மே மேற்கு நோக்கி திரும்பும், வடக்கு எங்கே போனாலும் திரும்பி அது தென் தமிழ்நாடு மற்றும் இலங்கை மற்றும் அரபிக்கடலோட கேரள பகுதிக்கு தான் அது போயாகணும். ஆகவே கண்டிப்பாக நிகழ்வு தாமதம் ஏற்பட்டாலும் வந்துடும். கண்டிப்பாக இது ஜனவரி அஞ்சாம் தேதி வரைக்கும் இது மழைப்பொழிவை கொடுக்கக்கூடியது, நகரக்கூடியது. ஆகவே ஒரு நாள் ரெண்டு நாள் லேட் ஆனாலும் மழைப்பொழிவு கண்டிப்பாக உண்டு. இப்போ இந்த செய்தியை கேட்கும்போது ஒரு சிலருக்கு அச்சம் ஏற்படுத்தும். அதாவது பனிக்கடலை போட்டிருக்கவங்களுக்கு அச்சம் ஏற்படுத்தும். அதே நேரத்தில் எந்த விவசாயியுமே தொடங்காம குளம் நிரம்புமா, குளம் நிரம்பிய பிறகு விலக விவசாயம் தொடங்கலாம் அப்படிங்கிறவங்களுக்கு இது மகிழ்ச்சி ஏற்படுத்தும். ஆகவே நிறைய பேருக்கு நெல் வந்து பூத்து கொண்டிருக்கு. இப்போ பூ பிடித்து கொண்டிருக்கிற காரணத்தினால மழை பெய்தால் கொஞ்சம் மகசூல் இழப்பு ஏற்படும். இப்படி நிறைய பிரச்சனைகள். அதே போல் நிலக்கடலை போட்டிருப்பவர்களுக்கும் நிலக்கடலை போட காத்திருப்பவர்களுக்கும் நிறைய பேருக்கு இந்த வானிலை மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஆனால் இப்பொழுதே ஆய்வறிக்கையின்படி இந்த மாத இறுதி நிகழ்வு வந்தே தீரும். ஆகவே மா ரெண்டு நாள் லேட்டானாலும் இந்த மாத இறுதியில் வரும். ஜனவரி அஞ்சாம் தேதி வரைக்கும் அதற்கான மழைப்பொழிவை கண்டிப்பாக கொடுக்கும் தமிழ்நாட்டிற்கு. அப்புறம் ஆறாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரை இடைவெளிங்க, ரொம்ப குறைவான இடைவெளியாக இருந்தாலும் அடுத்த நிகழ்வும் சற்று வலுவானதாகவே தெரிகிறது. நல்லா புரிஞ்சுங்க, அடுத்த நிகழ்வும் சற்று வலுவானதாகவே தெரிகிறது. குளிர் பனி எல்லாமே இப்போ இந்த கிறிஸ்துமஸோடு முடிஞ்சிடும். குளிர் பனி உறைபனி எல்லாத்தோட காலம் இந்த கிறிஸ்துமஸோடு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே நிகழ்வு உருவாகாமல் நிலநடுக்கோட்டுக்கு வடக்கே தான் நிகழ்வு உருவாகும். தெற்கே உருவாகக்கூடிய நிகழ்வு மிக தெற்கே உருவாகும். இடையில அதாவது நிலநடுக்கோட்டை ஒட்டி உருவாகாமல் ஆஸ்திரேலியாவை ஒட்டியும் மடகாஸ்கரை ஒட்டி மொரீஷியஸ் ஒட்டி இப்படி ரொம்ப தெற்கே உருவாகும். அது இதை ஈர்க்காது. இடையில ஒரு நிகழ்வு இருக்கிற காரணத்தினால எல்லாமே கட்டுப்பாடுல இருந்தாமல் மாறி அமையும்னு ஏற்கனவே நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆகவே வடதுருவ குளிர் என்பது கட்டுப்படும். கிறிஸ்துமஸுக்கு பிறகு மழை வந்துடும். அதுக்கப்புறம் நிகழ்வு தீவிரமாகாது வராது என்று உலக வல்லுநர்கள் எதிர்பார்த்த நிலையில இப்போ வரும் என்று மாதிரிகள்லாம் காட்டத் தொடங்கிவிட்டது. அதையும் நான் சொன்னேன். நீ கண்டிப்பாக நாம் சொன்னபடி தமிழ்நாட்டுக்கு வரும். அதில் மழை இருக்கு. இதில் ஒரு சில பேர் உறுதியாக மழை வரும் அப்படிமா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது மழை நிகழ்வு உறுதியாக வரும். ஒருவருக்கு நான் சொல்லும் வார்த்தை அச்ச உணர்வை ஏற்படுத்துது, ஒருவருக்கு ம மகிழ்ச்சி ஏற்படுத்துது. பொறுத்திருங்கள் என்று தான் நான் சொல்லணும். ஆகவே நாம் வந்து இலங்கையை பொறுத்த வரைக்கும் மழை நிறைய வரும் அப்படி இப்படின்னு சொன்னால் இப்போவே அவங்களுக்கு பீதி ஏற்படுத்த விடக்கூடாது என்பதையும் பார்க்கிறேன். அது உருவாகி நெருங்கி வரும்பொழுது தேவையான முன்னேற்பாடுகளை நான் வழங்குகிறேன். தமிழ்நாட்டுக்கும் அதே போல தான் மழை இருக்கு, விலகலை. டிசம்பர் மாத இறுதி மற்றும் ஜனவரி முதல் வார ஒரு நிகழ்வு, ஜனவரி மாதம் பத்திலிருந்து பதினான்குக்குள் ஒரு நிகழ்வு, பதினாறிலிருந்து இருபத்தி நாலுக்குள் ரெண்டு நிகழ்வு இருக்கு. ஆகவே மூ அதாவது அடுத்தடுத்த நிகழ்வு. இப்போ ஜனவரி மாதம் பத்தாம் தேதி வர்ற நிகழ்வும் வலிமையாக தான் தெரியுது. கொஞ்சம் வலிமை இல்லாமல் சாதாரண நிகழ்வாக இருக்கும்னு நினைச்சோம், அதுவும் கொஞ்சம் வலிமையானதான் இருக்குது. அப்போ எல்லாம் குளிரே இருக்கவே இருக்காது. புழுக்க வானிலை வியர்வையாக மாறிடும். கொஞ்சம் மந்தமான குளிர் இருக்கும். குளிரும் தேவை, பனிப்பொழிவும் தேவை. மழைக்கு நீராவி காற்றை அதிகமாக எடுக்க போது நிலநடுக்கோட்டிலிருந்து நீராவி காற்றை எடுத்தாலே அந்த நீராவியை நீராக மாற்றுறதுக்கு குளிர் கூடுதலாகத்தான் தேவை. நிகழ்வு நெருங்கும் வரைக்கும் குளிர் இருந்தாலும், நிகழ்வு நெருங்கும் வரை பனி இருந்தாலும், மீண்டும் வந்தாலும் கிறிஸ்துமஸுக்கு அப்புறம் கொஞ்சம் குளிர் இருந்தாலும் அது மழைக்கு சாதகமான குளிராக தான் அமையும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அது கண்டிப்பாக மாத இறுதி மழை உண்டு.
ஜனவரி அஞ்சு வரைக்கும், அது கொஞ்சம் லேட்டாக வந்தாலும் ஜனவரி அஞ்சு வரைக்கும் கண்டிப்பாக மழைப்பொழிவை கொடுக்கும். அது ஒரு நான்கு மூன்று நாட்களுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். குறைஞ்சபட்சம் மூன்று நாட்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். பொறுத்திருந்து பாருங்கள். அதை நான் எல்லா மாதிரிகளும் காட்டுவார்கள் என்று உறுதிபட தெரிவிக்கிறேன். பொறுத்திருங்கள், சற்றே பொறுத்திருங்கள். அதே போல ஜனவரி மாதம் பத்தாம் தேதி டு பதினாலாம் தேதி நிகழ்வும் வலிமையானதே. பத்திலிருந்து பதிமூன்று வரை தெரிகிறது. அது பத்து இல்லைன்னா ஒன்பது வரலாம் அல்லது பத்து வரலாம். பத்திலிருந்து பதினாலுக்குள்ளே போகலாம். ஒன்பதுன்னா பதிமூணோட முடிஞ்சிடும். பத்து வந்தால் பதினாலு வரை இருக்கும். பொங்கலுக்கும் மாட்டுப் பொங்கலுக்கும் ஒரு ரெண்டு நாள் இடைவெளி கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அது முடிஞ்சோன்னா அடுத்த நிகழ்வு வந்துடும். எல்லாமே இலங்கை சுற்றுவட்டார கூடிய வெப்ப நீரோட்டம், வெப்பம் நிலை காரணமாகத்தான் நிகழ்வு. தென்னரைக்கோள நிகழ்வு செட்டிங் சரியாக இருக்குது. மேற்கு இடையூறு வந்து இமயமலைக்கு மழைப்பொழிவு கொடுக்கும் போது குளிரை தடுக்க போகுது. இது எல்லாமே கட்டுப்பாட்டுக்கு வரப்போகிற காரணத்தினால தான் இந்த நிகழ்வு வலுவடையும் என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். டி ஜனவரி மாதம் இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் நிகழ்வு இருக்குது, மழை இருக்குது. ஆகவே குளிர் என்பதும் பனிப்பொழிவு என்பதும் இடைக்காலம்தான். மழை வரும், மீண்டும் பனி வந்தாலும் அது மழைக்கு சாதகமான பனியாக தான் இருக்கும். மீண்டும் மழை, மீண்டும் இடையில ரெண்டு நாள் பனி, பிறகு மீண்டும் மழை, பிறகு ரெண்டு நாள் பனி, பிறகு மீண்டும் நிறைய மழை என்று மழை இருந்து கொண்டே இருக்கும் ஜனவரியிலும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.